எத்தனையோ உயிர்கொல்லி கிருமிகள் மனிதர்களை அழிப்பதற்கென்றே தோன்றியிருக்கின்றன. விஞ்ஞான வளர்ச்சியால் மறைந்திருக்கின்றன. ஆனால் இன்று வரை அழிக்க முடியாத ஒரே உயிர்கொல்லி வறுமை. வறுமை காலம் காலமாக ஏழைகளின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி அவர்களை வாட்டி வதைத்து கண்ணீரில் நீந்த வைக்கும் பெரும் கேடு. வறுமையில் பிறந்து அதில் மடிவதே எங்கள் தலையெழுத்தா? வறுமையின் கோரத்தை உணர்த்தி அதனை ஒழிக்கும் வழிமுறையையும் கற்றுத்தந்த இஸ்லாத்தை பின்பற்றும் நம் சமூக மக்களிடத்தில்தான் வறுமை கோரத் தாண்டவமாடுகிறது. நம் சமூக நலன் பேண வேண்டியது, கண்ணியம் காத்திட வேண்டியது நம் கடமையல்லவா? இது வறுமைக்கு எதிரான எங்கள் வீரிய பயணம். உலகில் எல்லா வசதிகளையும் சந்தோஷங்களையும் அனுபவித்துக் கொண்டு சுகமாய் வாழும் மக்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூரியனை தொட்டுவிடத் துடிக்கும் கட்டிடங்கள், பரந்து விரிந்த மாட மாளிகைகள், கப்பல் போன்ற அறைகள், எல்லா வசதிகளையும் வீட்டிற்குள் அடுக்கி வைக்கும் அதிசயங்கள், இவையெல்லாம் நாம் வாழும்
பையன். அந்த பையனுக்கு ஒன்னே கால் வயசு. ஒன்னே கால் வயசுங்கையில் விட்டுட்டு ஓடிட்டார். இன்னும் வரல. அதுக்கப்புறம் அங்கன அங்கன பாத்திரம் தேய்ச்சி அது தேய்ச்சி வீடு வாசல் தூத்து பெருக்கி யார் வீட்லேயும் துட்டு வாங்கி அவனை வளர்த்து அவனை வாலிபமாக்கி அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேன். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அவன் போய் அஞ்சு வருஷம் ஆகுது. எங்களுக்கு யாரும் கிடையாது. நாங்களாக பார்த்து நாங்களாக இருந்தால் தான். இன்னைக்கு கஞ்சி கூட வழி கிடையாது. என் நேற்று தான் போய் ஒரு கிலோ அரிசி ஒரு ஆள்கிட்ட வாங்கி இன்னைக்கு ஒலை வச்சுருக்கேன். அந்த மாதிரி நிலைமையில இருக்கும் எங்களுடைய பாடு. ரொம்ப அந்த சின்ன வயசுலேயே இந்த மக்களை விட்டுட்டு போய் ஆஸ்பத்திரி செலவுக்கு எங்கள் அம்மா ஒரு ஆள் வயசாளி இருந்துச்சு, ஆஸ்பத்திரி செலவுக்கு மையம் எடுக்க கூட துட்டு இல்லை. அவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு
எப்படியெல்லாம் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்க அவர்கள் முயன்றாலும் அவர்களை பின்னடைய வைப்பது பொருளாதாரம்.
வீடு வாசல் யாரும் இல்லை எங்களை பார்க்க.
நமது மஸ்ஜித் சேவை குழுவின் பிரதான பணி ஏழைகளை கண்டறிந்து உணவு வழங்குதல். மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் முஹல்லாவில் வசிக்கக்கூடிய ஏழைகளை கண்டறிவார்கள். ஆண்கள் இல்லாத, ஆண்கள் முடங்கிய, வயோதிகர்கள் மட்டும் உள்ள, பெண்கள் மட்டும் உள்ள குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான மளிகை பொருட்களை மாதந்தோறும் அவர்கள் வீட்டுக்கு எடுத்துச் சென்று வழங்குவார்கள். ஒரு காலம் பெறுபவர்களுடைய விவரம் வெளியே வராது. அவர்களுக்கு அந்த கண்ணியமான முறையில் அந்த உணவுப் பொருட்கள் வழங்கி வரப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வாரம் ஒரு முறை ஆட்டிறைச்சி, இன்னும் வாரம் ஒரு முறை பழங்களும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது ஏன் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் எல்லோருக்கும் தான் படைத்திருக்கிறான். ஆனால் செல்வந்தர்களோ அவர்கள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். ஏழைகளுக்கோ கொடுக்க வேண்டியது நமது பொறுப்பாக இருக்கிறது.
நான் உடல் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீ என்னை நலம் விசாரிக்கவில்லை என்று அல்லாஹ் கேட்பான். இறைவனே, நீ படைத்தவனாயிற்றே, உனக்கு எப்படி நோய் என்று கேட்டபோது, என் அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்த போது அவனுக்கு நீ உதவி செய்திருந்தால் என்னை நீ கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்கிற செய்தி நமக்கெல்லாம் ஒரு பாடம். ஒவ்வொரு பெற்றோருக்கும் தனது பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நல்ல கல்வி பெற்று ஆற்றல் உள்ள குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்பதே விருப்பம். ஆனால் இந்த தாய் செய்த பாவம் என்னவோ?
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சேதுலி ஃபாத்திமா. சம என் மகன் பெயர் சமீர் கான். எனக்கு மூன்று குழந்தைகள் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்க சமையல் வேலை பண்ணுறாங்க. நடக்காததுனால ஆஸ்பத்திரியில் வச்சு கவனிச்சுக்கிட்டு வருகிறோம்.
கைகால் முடங்கி கண்களில் புரை விழுந்து மருத்துவம் பார்க்க வசதியில்லாமல் தத்தளிக்கும் இந்த குழந்தைக்கு நிதி உதவி செய்து நமது மறுமைக்கு நன்மையை கூட்டிக் கொள்வோமாக. மன
மஸ்ஜித் சேவை குழுவின் மிக முக்கியமான பணி வைத்தியம். ஒரு மொஹல்லாவில் கணக்கெடுக்கப்பட்டவுடன் உணவு கொடுத்ததற்கு பிறகு அந்த மொஹல்லாவில் ஆபரேஷன் செய்ய சொல்லி, அறுவை சிகிச்சை செய்ய சொல்லி இன்னும் செய்யாமல் இருக்கிற ஏழைகள் யார் என கண்டறிந்து அவர்களுக்கு உண்மையாகவே அறுவை சிகிச்சை தேவையா அல்லது மருந்துகளின் மூலமாக குணப்படுத்த முடியுமா என்பதை பல டாக்டரிடம் அபிப்பிராயம் பெற்று அவர்களுக்கு குறைந்த செலவில் அல்லது மருத்துவ காப்பீட்டில் நமக்கு நன்கு அறிமுகமான மருத்துவர்கள் மூலமாக ஏராளமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இறைவனுடைய அருளால் தமிழகத்தில் உள்ள பல மருத்துவர்கள் நமக்காக துணை நிற்கின்றனர், உதவி புரிகின்றனர், மிக சலுகை கட்டணத்தில் சேவை செய்து வருகின்றனர்.
ஏழை கொமர்களை வைத்துக்கொண்டு இந்த சமுதாயத்தில் பல பேர் இரவும் பகலும் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார்கள்.
என் பேர் பானு. எங்கள் பா இறந்து பத்து வருஷம் ஆகுது. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே உழைச்சி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். யாரும் ஆதரவு இல்லை. நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம். தங்கச்சிங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுதுங்க. வேலைக்கு போய்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுதுங்க அதுங்கெல்லாம். அதுகளுக்கெல்லாம் ஒரு வழியை காட்டுற அல்லான்னு டெய்லி அல்லாட்ட அழுது அழுது தான் நாங்கள் துவா கேட்குறோம். எங்கள் அம்மாவும் உடம்பு முடியாதவங்க, நானாவும் உடம்பு முடியாதவர். போகிற பக்கம்லாம் சரியான காசு பண வசதி இல்லாமல் பாத்ரூம் கூட இல்லை எங்களுக்கு. குளிக்கிறது கொள்வது எல்லாமே நாங்கள் அங்கே தான் பண்ணிக்கிறோம். யாராவது ஒருத்தர் ஒரு ஆம்பளை ஆளுங்க வந்து உக்காந்தா கொண்டா பேசுனா கூட சங்கடப்பட்டுக்கிட்டு அப்படியே உக்காந்தே கிடப்போம்.
சொந்த பந்தமெல்லாம் இருக்காங்க, ஆனால் யாரும் இல்லை. ஆதரவத்து போய் தான் நாங்கள் இருக்கோம். கடன் சுமைங்க நிறையா இருக்குது. எங்களுக்கு ரெண்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. அதுங்களுக்கு சேர்க்குறதா, கடனை கட்டுறதா, தங்கச்சிங்களுக்கு பார்க்குறதான்னு தெரியாமல் வரதட்சணை வரவங்களாம் காசு நகை போடுங்க, அதை வைங்க இதை வைங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதனாலே அதுகளுக்கு வயசாகுது. இந்த பிள்ளைக்கெல்லாம் இருபது இருபத்தோரு வயசாகுது. அதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாமல் காசு பணம் கையில் இல்லாமல்
நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மகரை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள் என்ற இறைவசனத்தின்படி மணம் புரிய இன்றைய இளைஞர்கள் முன்வந்தால் இப்பெண்ணைப் போன்ற நிலை யாருக்கும் வராது.
வட்டிக்கு வாங்கினவங்க.
அவர் எங்கள் அண்ணன் ஆக்சிடெண்ட் ஆகி வேலைக்கு போகிறதில்ல. என்கிட்ட தான் சாப்பிட்டு சாப்பிடாம சிரமப்பட்டது என்னோட இருக்குது. எங்கள் குடும்பம் ஏழ்மை. இப்படி மாப்பிள்ளைக்கு சொல்லி வச்சு தான் ஒரு மாப்பிள்ளைய கொண்டாந்து குடிகார பையன் கொண்டாந்து தான் படாத பாடுபட்டு இந்த மூணு பிள்ளை பிள்ளை இறந்துருச்சு. இந்த ரெண்டு பிள்ளைங்கள தான் படாத பாடுபட்டு நான் வளர்க்குறேன். உதவி தான் எதிர்பார்க்குறோம். இந்த பிள்ளைங்கள படிக்க வச்சு ஏதோ ஒரு ஆளாக்கி அதுங்களை கட்டி கொடுத்தாக்கா இப்போ போதும். அந்த அதுதான் அந்த ஹாஜத்தில் தான் இப்போ இருக்குது. கரை சேர்க்கணும் அதுங்க ரெண்டையும்.
நம் சமுதாயப் பெண்களின் கண்ணியம் காக்கப்பட வேண்டும். நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மகரை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள் என்ற இறைவசனத்தின்படி மணம் புரிய இன்றைய இளைஞர்கள் முன்வந்தால் இப்பெண்ணைப் போன்ற நிலை யாருக்கும் வர.
வாழ்க்கை துணை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் செய்து வையுங்கள் என குரான் நமக்கு அறிவுறுத்துகிறது. அந்த வகையில் மஸ்ஜிது சேவைக்குழு தன்னுடைய முஹல்லாவில் ஏக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற சாலிகான பெண்களுக்கு பொருத்தமான மணமகனை தேர்ந்தெடுத்து எளிமையான முறையில் திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. இந்த திருமணத்தில் விருந்து கிடையாது. அசரிலிருந்து மஹ்ரிபுக்குள் அல்லது ஜும்மா நேரத்தில் இந்த திருமணம் நடைபெறும். இது தற்பொழுது ரூபாய் ஐம்பதனாயிரம் செலவுக்குள் இது அடங்குகிறது. அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமே வாங்கி வழங்கப்படும்.